அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 18/6/2024 செவ்வாய்க்கிழமை. நாளை பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கவும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரவும், எல்லாம் வல்ல துர்க்கை அம்பாளின் அனுக்கிரகம் அனுகூலம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்று இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் 4ஆம் நாள். இன்று அதிகாலை 5:56 வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று மாலை 3:47 வரை சுவாதி நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் விசாக நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 5:53 வரை அமிர்த யோகமும், மாலை 3:47 வரை சித்த யோகமும், அதன் பின்னர் மீண்டும் மரண யோகம் உள்ள நாள். இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவியிடையே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. நீண்ட நாட்களாக குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தாயுடைய உடல் நலம் விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றன. கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஸ்கின் அலர்ஜி உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. ஜங்க் ஃபுட், ஆயிலி ஃபுட் எடுப்பதை தவிர்க்க வேண்டிய நாள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் ஹாஸ்பிட்டல்ஸ் மற்றும் கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 4. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களை தடை தாமதங்களை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். சில விஷயங்களில் இழுபறி இருக்கும், தடைகள் இருக்கும், தாமதம் இருக்கும், லேட்டாகும், ஆனால் நடக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், உள்ளூர் பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு அல்லது சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாகனங்களை மாற்ற நினைப்பவர்கள் அல்லது புது வாகனம் வாங்க நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை மற்றும் செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சினிமா மற்றும் சின்னத்திரையிலே டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மியூசிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருப்பதனால் வீடு, இடம், நிலம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக அல்லது நீண்ட நாளாக முயற்சி செய்கிறவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஊர் மாற்றம், இடமாற்றத்தை பற்றிய சிந்தனைகள் எல்லாம் வந்து சேரும். அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஆசிரியர்கள், கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வருகின்ற நாள். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், டெக்ஸ்டைல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். ஜவுளிக்கடை, கார்மெண்ட்ஸ் ஷாப் வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மருத்துவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் இருப்பவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயனார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனி நடப்பதனால் கடன் விஷயங்களிலே கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். செவ்வாய் பகவானால் அரசியலில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பதவிகள், பொறுப்புகள் தேடி வரும். வருகின்ற பொறுப்புகளை ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. மாடலாக இருப்பவர்கள் புது வாய்ப்பை பெறுவீர்கள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள்.
தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டு. சகோதர வழியிலும் நன்மைகள் உண்டு. பூர்வீக சொத்தில் சில மாற்றங்களை செய்வதற்கு அதற்கான முயற்சியிலே ஈடுபடுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் 5. சிம்ம ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். புதன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால் மீண்டும் பழைய நண்பர்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. சூரியனுமே உங்களுக்கு ராசியதிபதியை நன்மையாக இருப்பதனால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகளை தரும். கடன் வாங்கியவர்களுக்கு இஎம்ஐ கட்டுவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்கள், குறிப்பாக சட்டத்துறை மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசு ஊழியர்களுக்கு சக ஊழியர்களின் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பெரியவர்கள் முதியவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டமான எண் 6. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, ராசி அதிபதி புதன் அனுகூலமாக இருப்பதனால் உத்தியோகத்திலே திடீர் மாற்றங்கள், யோகங்கள், அதாவது மாற்றங்கள்னால் நல்ல மாற்றங்கள், யோகங்கள் வந்து சேர்கின்ற நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. FMCG wholesale வியாபாரம் செய்பவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பீர்கள். காதலர்களுக்கு அற்புதமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், உள்நாட்டு பயணங்கள் நன்மைகளை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற நாள். வெளிநாட்டில் படித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே PR விசாவுக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இந்த அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு கௌரவம், மதிப்பும் மரியாதையும் பதவிகளும் தேடி வருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 4. துலாம் ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு விட்டுப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புள்ள நாள். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவது நல்லது. பிரச்சனையெல்லாம் பெருசாக்காதீங்க. டைவர்ஸுக்கு அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. காதலர்களிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷ்னரி வியாபாரம் செய்பவர்கள், ஃபோட்டோ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மருத்துவர்கள் சிலருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டிலே சென்று செட்டிலாக வேண்டும் என்று விரும்புபவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 5. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதியே 6ஆம் வீட்டில் இருப்பதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீண்ட நாட்களாக விசாவுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். விசா கிடைக்கும். வெளிநாட்டிலே PR apply செய்தவர்களுக்கும் நல்ல தகவல்கள் வந்து சேரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. வீடு, இடம், நிலம் சொந்தமாக வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஹவுசிங் லோன் அல்லது ஹோம் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். கார்பெண்டராக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக வேலை செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் வந்து சேர்வார்கள். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ வீரபத்ரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 5. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். 4ஆம் வீட்டிலே ராகு பகவான் இருப்பதனால் தாயார் அல்லது தாயார் வழியிலே மருத்துவ செலவுகள் கூடும் நாள் அல்லது வரும் நாள். இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். காவல்துறை, இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்பு துறையில் பணிபுரிபவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இழுபறி நிலை ஏற்படும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள், பிரச்சனைகள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மளிகை கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், அரிசி கடை வைத்திருப்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும்.
சேவிங்ஸ் பற்றிய சிந்தனை வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 3. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் புது முதலீட்டிலே வியாபாரிகள், தொழிலதிபர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். தாயாரின் உடல்நிலையிலே கவனம் செலுத்த வேண்டும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பூஜை பொருட்கள் விற்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சினிமா சின்னத்திரையிலே கதாசிரியர்களாக இருப்பவர்கள், இசையமைப்பாளராக, மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள் மற்றும் வீடியோ கேமராமேனாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் 1. கும்பராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் வருவதிலே சில தடைகள் வந்து சேரும். இவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், மெஸ் நடத்துபவர்கள் லாபங்களை பெறுவீர்கள். வீட்டிலே சில மாற்றங்கள் செய்வதற்கு முயற்சி செய்வீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 2. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, வீண் சந்தேகத்தை தவிர்க்க வேண்டிய நாள். கணவன் மனைவி இடையே வீண் சந்தேகங்கள் வரும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஆசிரியர்கள், கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள், பிபிஓ, கேபிஓ, கால் சென்டர் இல் வேலை செய்பவர்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அல்லது டிபார்ட்மெண்ட் விட்டு வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும். ரிசர்ச் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. MBA படித்த மாணவர்களுக்கு சிலருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஃபோட்டோகிராஃபராக வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் அதிசயங்களும் வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல சுதர்சனர் சக்கரத்தாழ்வாருடைய அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.